இந்த உலகத்தில் எத்தனையோ கொடூரமான தண்டனைகள் இருந்தாலுமே கூட ஆனால் பெண்களுக்குன்னு சொல்லி ஒரு சில தண்டனைகள்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு கீழே இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா யோனி தைப்பு. இந்த ஒரு தண்டனை பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஆப்பிரிக்காவில் இருக்க பெண்களுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்களாம். அதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஏஜ் அட்டன் பண்ண பெண்ணுக்கு வந்துட்டு அவங்களோட வெர்ஜினாவே வந்து ஃபுல்லாகவே வந்து தச்சு எடுத்துருவாங்களாம். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு வேறு எந்த ஒரு ஆம்பளைங்க கூடயும் வந்து தீண்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து பண்ணிடுவாங்க. வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழிக்கிறதுக்கு மட்டும் ஒரு இடத்த விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் வந்து தச்சு எடுத்துருவாங்களாம். அதுக்கப்புறமேட்டுக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு அதை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்களாம். கேட்கும் போது ரொம்ப கொடூரமாகவே இல்லை. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிறது ஸ்பேனர்களின் கழுதை. ஒரு கொடூரமான தண்டனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐநூறு ஆண்டு முன்பு வந்து இது வந்து கொடுக்கப்பட்டதான். இது ஒரு தண்டனையில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா மரக்கட்டையிலான ஒரு கழுதை எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்களாம். அந்த கழுதை பார்த்தீங்கன்னா நார்மலாலாம் இருக்காது, அதோட எஜ்ஜில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஷார்ப்பாக இருக்குமா. தப்பு செஞ்ச பெண்கள் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆடையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அது மேலே வந்து உட்கார வைப்பாங்களாம். உட்காரும் போது பார்த்தீங்கன்னா அவங்களோட தசை வந்து கிழிஞ்சி ரத்தம் சொட்ட ஆரம்பிக்கும். அதோட மட்டும் விட்டுட மாட்டாங்க, அவங்க காலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல்லை வச்சு கட்டி வச்சிருவாங்களாம். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஃபுல்லாக வந்துட்டு கீழே இழுக்கும் போது ஷார்ப்பான பகுதி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஃபுல்லாக வந்து வெட்டி எடுத்துருமா. கேட்கும் போது ரொம்ப கொடூரமாகவே இல்லை. நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது மார்பை அறுப்பது. இந்த ஒரு பேரை கேட்டாவே எவ்வளோ கொடூரமாக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஜெர்மனி மக்கள் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இந்த ஒரு தண்டனை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு தண்டனை எதனால் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கருவை வந்து கலைக்கிறவங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் தவறான வழியில் வந்து ஈடுபடுற பெண்களுக்கும் தான் இந்த ஒரு தண்டனை வந்து கொடுத்தாங்களாம். நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு கட்டிங் பிளேடு மாதிரி இருக்க ஒரு கம்பி எடுத்து அதை நல்லா பழுக்க வச்சு பெண்களோட மார்பை வந்து கட் பண்ணி எடுப்பாங்களாம். இதே பேட்டர்னில் வந்து ரோமன் மக்களும் வந்து அங்கே இருக்க பெண்களுக்கு வந்து இந்த தண்டனை வந்து கொடுத்தாங்க. அடுத்த நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்க தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுது. பெண்களை தெய்வமாக வழிபடுற நம்ம இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்டனை வந்து கொடுத்துருந்தாங்களாம். இது ஃபஸ்ட்டு எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ராஜாலாம் இறந்துட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மனைவி வந்து அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த உடன்கட்டையில் வந்து ஏறிடுவாங்களாம். அதே போல தான் நம்ம முன்னோர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்டனை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் வேற மாதிரி கணவனை இழந்த மனைவி பார்த்தீங்கன்னா கணவன் உடன்கட்டையில் எரியும் போது இவங்களும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தள்ளி விட்டுருவாங்களாம் மற்ற மக்கள்லாம். இது எதனால பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த மனைவிக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு முட்டாளாக இருந்திருக்காங்கன்னு பாருங்க நம்ம மக்கள். நம்ம லிஸ்ட்டில் லாஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா முள் நாற்காலி. அன்னியன் படத்தில் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சூளத்தில் தான் அவனை வந்து தூக்கி உட்கார இருப்பார். ஆனால் இதில் அப்படி இல்லை. இந்த ஒரு நாற்காலியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான ஆணி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்களாம். தப்பு செஞ்ச பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிர்மாணமாக வந்து உட்கார வைப்பாங்களாம். நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து எவ்வளோ நேரத்துக்கு வந்து அசையாமல் இருக்க முடியும்? ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம். அதுக்கு மேலே வந்து அசையும் போது ஒவ்வொரு ஆணியும் வந்து தசையை கிழிச்சிட்டு வந்து உள்ளே போகுமா. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உயிர் விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரே லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.